நீயா நானா இந்த வரைக்கும் போட்டிகள் நடத்துகிறாங்க. அது பரிசுகளும் அறிவிக்கிறாங்க. கலந்துட்டு கொடுப்பது மாதிரி கொடுக்கப்படும் பரிசுகளோட உண்மை இல்லை, பின்னாடி வந்து வாங்கிக்கோங்க.
அப்போது விஜய் டிவி நிறுவனத்தின் மீது பல புகார்கள் ரெக்கை கட்டி பறக்குது. நீங்கள் அதே போல் பிரியங்கா வசி 3 வருஷமாகவே 2 பேரும் லவ் பண்ணுறாங்க. 2 பேரும் துபாயில் வீடு வாங்கி
ரெண்டு பேருக்கும் ரெண்டாவது கல்யாணம்.
பிரியங்கா வசியுடைய சொந்த வாழ்க்கைக்கு நம்ம தலையிடுறாங்கிறது ஒரு விஷயமாக இருந்தாலும், பொது வாழ்க்கையில் வெளி உலகத்துக்கு வந்தவர்கள் உங்களை பல பேர் பின்பற்றாங்க. பாவனி அமீர் நலங்கு தண்ணீரை ஊற்றி அந்த உடை முழுக்க உடம்பு அப்படியே வெளியில் தெரியுது. அப்போ இதை பார்க்குற பெண்களை இப்படி ஒரு நிகழ்ச்சியை நம்ம நடத்தினா என்னன்னா இந்த சமூகம் நாசமாக போயிருக்கு.
சார் இன்னைக்கு வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு தனியார் தொலைக்காட்சிகளில் பல போட்டிகள் நடத்துகிறாங்க. சூப்பர் சிங்கர், இந்த குழந்தைகளுக்கான சிறு குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள் வரைக்கும் நீயா நானா இந்த வரைக்கும் போட்டிகள் நடத்துகிறாங்க. அது பரிசுகளும் அறிவிக்கிறாங்க. கலந்துட்டு கொடுப்பது மாதிரி கொடுக்கப்படும் பரிசுகளோட உண்மை இல்லை, பின்னாடி வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு. அது உள்ள சேனல் பரிசு தொகையும் பரிசு பொருட்களும் கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது போட்டியாளர்களால் பங்கேற்பாளர்களும் ஏமாற்றப்படுவதாக புலம்புறாங்களே, அதை பற்றி என்ன சார்? அது உண்மையா?
இல்லை, நிறைய நிறைய இது போன்ற புகார்கள் வந்து கொண்டே தான் இருக்குது. நீங்கள் நீயா நானே பாட்டுக்கு பாட்டு இப்படி பல நிகழ்ச்சிகளில் முன்னணியில் வெற்றி பெறுகிறவர்கள் இரண்டாம் இடத்துக்கு தள்ளப்படுகிறார்கள். அவர்களுக்கு வேண்டியவர்களை முதலிடத்துக்கு கொண்டு போகப்படுகிறார்கள். ஒரு இலங்கை தமிழ் பெண் அந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியில் வெற்றி பெற்றதை மறைத்து இரண்டாம் இடத்துக்கு தள்ளி அந்த பரிசு பொருளை கிடைக்காமல் செய்து விட்டார்கள் என்ற புகாரும் இருக்குது. இப்போ அந்த விஜய் டிவியை நிறுவனம் வேறு நிறுவனம் விலைக்கு வாங்கியதாக ஒரு செய்தி இருக்கு. அப்போது விஜய் டிவி நிறுவனத்தின் மீது பல புகார்கள் ரெக்கை கட்டி பறக்குது. இப்போ இந்த செய்தியின் அடிப்படையில் பார்த்தா நீங்கள் இந்த பிரியங்கா இலங்கை தமிழரான வசி திருமணம், அமீர் பாவனி திருமணம். நான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஹனிமூனுக்கு போயிட்டுருக்காரு, கார் ஓட்டிகிட்டு இருக்கார் அமீர் அமீர் அமீர். அப்போது நீங்கள் சீட்டில் உட்காந்து பாவனி இவர் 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 மேலே காலை போட்டிருக்கு, ஸ்டேரிங் ஓட்டிட்டு அந்த பாதத்தை அமுத்தி விட்டுட்டே போகிறார். ஒரு வீடியோ பார்த்தேன். இது என்ன நீலப்பட
அருவருப்பா.
நீலப்படமா நடிக்கிறீங்க நீங்கள்?
சொந்த வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட.
சொந்த வாழ்க்கையில நீலப்படமா ப்ளூ ஃபிலிமான்னு கேட்குறேன். அப்போ இதை நீங்கள் விஜய் டிவியை பார்க்குற பெண்கள் இதை பார்த்தா அப்போ அருகில் இருக்கிற ஆண்கள் மீது காலை போட்டு அந்த பாதத்தை பிடித்து விட சொல்லி சொன்னால் அதுக்கு என்ன பேர்? இது குடும்ப பெண்கள் செய்கிற வேலையா? அப்போ கலிசடைகள், இந்த பிரியங்காவை போன்ற கலிசடைகள்லாம் நீங்கள் மிக ஒழுக்கங்கெட்ட பெண்கள் அத்தனை பேரும் அடைக்கலமாகிற இடம்தான் விஜய் டிவியான ஒரு சந்தேகம் வரும். இந்த சந்தேகம் வருவதற்குள் அந்த நிறுவனம் திருந்தி கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மக்களால் திருத்தப்படுவீர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் ஒரு எச்சரிக்கையாகவே பதிவு செய்கிறேன்.
இப்போ கலைத்துறையில் இருக்கிற சட்டங்கள் பார்த்தோம்னா, சென்னை மாநகரத்துக்குள்ள நாடகம் ஒரு டிராமா போடணும்னா கமிஷனர்கிட்ட ஸ்கிரிப்ட் கொடுக்கணும், பர்மிஷன் வாங்கணும். ஒரு சினிமா எடுத்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ஒரு சினிமா எடுத்தோம்னா அதுக்கு சென்சார் போர்டு, சென்சார் சர்டிஃபிகேட். ஆனால் தொலைக்காட்சிகளுக்கு எந்த விதி, எந்த கட்டுப்பாடும் சென்சாரும் இல்லை. இது சமூகத்தில் எந்த அளவுக்கு பாதிப்பை கொடுக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, சமூக சீரழிவுக்கு காரணமே இந்த தொலைக்காட்சிகள் தான். இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கான், அவன் பொண்டாட்டி இப்படித்தான் சீரழிவு கலாச்சாரத்தினுடைய உச்சம்தான் இந்த சின்னத்திரை. சின்னத்திரையில் எப்படியாவது பார்வையாளர்களை கவர வேண்டும் என்பதற்காக பல சீரழிவு கலாச்சாரங்களை நீங்கள் சாதாரணமாக சொல்கிறாங்க. ரெண்டாவது, சுய ஒழுக்கம் இல்லாத வாழ்க்கையைத்தான் இந்த சின்னத்திரை நடிகர்கள் வாழ்கிறார்கள் என்பதற்கு பல உதாரணங்களை காமிக்க முடியும். நீங்கள் பாவனியும் அமீரும், அதாவது திருமணம் செய்யாமலே 3 வருடம் நாங்கள் லிவிங் டுகெதர் 3 வருஷம் குடும்பம் நடத்துகிறோங்கிறாங்க.
பிரியங்கா
இதை பார்க்கிற தமிழ் சமூகத்து பெண்கள், ஓ திருமணம் பண்ணாமே குடும்பம் நடத்தலாமா, பாலியல் உறவு வைத்துக் கொள்ளலாமா அப்படின்னா என்ன ஆச்சு அந்த சமூகம்?
சரி,
பஞ்சாபில் இது போன்ற படத்தை எடுக்க முடியுமா? அங்கே சமூகம் தலையிடுவோம். இங்கே சீரழிவு கலாச்சாரம் அத்தனையுமே தொலைக்காட்சி நடிகைகள் நடிகர்கள் தான் இருக்குது. நீங்கள் அதே போல் பிரியங்கா வசி 3 வருஷமாகவே 2 பேரும் லவ் பண்ணுறாங்க. 2 பேரும் துபாயில் வீடு வாங்கி
ரெண்டு பேருக்கும் ரெண்டாவது கல்யாணம்.
அப்போது பிரியங்கா வசியுடைய சொந்த வாழ்க்கைக்கு நம்ம தலையிடுறாங்கிறது ஒரு விஷயமாக இருந்தாலும், பொது வாழ்க்கையில் வெளி உலகத்துக்கு வந்தவர்கள் உங்களை பல பேர் பின்பற்றுறாங்க. அப்படி பின்பற்றுகிறவர்கள் நீங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சொத்து எதுனா சமூகத்தில் ஒழுக்கம். இந்த ஒழுக்கம் சிதைக்கப்பட்டால் இப்போ எம்மை போன்றவர்கள் அதை விமர்சனம் பண்ண வேண்டிய தேவை வந்து.
பிரியங்கா வசி, அமீர் பாவனி, இதற்கு முன்னாடி பிரம்மாண்டமாக நடந்த nayanthara விக்னேஸ்வரன், இந்த கல்யாணம் ஒரு கல்யாணங்களே பல கல்யாணம் பார்த்துருக்கோம். இது ஒரு கார்பரேட் கல்யாணங்களா மாறி இருக்கு. இந்த காலகட்டத்தை எப்படி நினைக்கிறீங்க, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதில் நீங்கள் வரலட்சுமி திருமணத்தையும் விட்டீங்க.
விட்டேன்.
அப்போது அதே போல் நம்ம நெப்போலியன் மகனுடைய திருமணத்தையும் விட்டீங்க. இதெல்லாமே பண திமிர் பிடித்த ஒரு கூட்டம் சீரழிவு கலாச்சாரத்தை இந்த தமிழ் சமூகத்தில் புகுத்துவதற்கான ஒரு நிகழ்ச்சி தான். இப்போ இதை பல கோடி ரூபாய்க்கு வித்துடுறாங்க. nayanthara ஏறக்குறைய நல்ல பொண்ணு தான். அந்த பெண் 5 பேரால் ஏமாற்றப்பட்டது. அது அந்த ஆராய்ச்சிக்குள்ள போக விரும்பலை. ஆறாவதாக விக்னேஷ் சிவன் நயன்தாராவுடைய பல கோடிக்கணக்கான சொத்துக்களுக்காக திருமணம் பண்ணிட்டார். Right, okay. ஆனால் இந்த திருமணங்கள், நான் சொல்லுகிற இத்தனையா வரிசைப்படி அடுக்கிற திருமணங்கள் பூரா தமிழ் சமூகத்துக்கு என்ன செய்தியை கொடுத்துருக்கு? ஒரு செய்தியும் இல்லை. இப்போ இந்த திருமணங்களில் நீங்கள் ஆடம்பரமாக செலவு செய்யப்படுகிற இந்த பணங்களை ஒரு அநாத ஆசிரமத்துக்கு ஏதாவது செலவு பண்ணிருக்கீங்களா? இல்லை. அப்போது ஆடம்பரத்துக்காக உங்களுக்கு மக்கள் கொடுக்குகிற பெரிய ஆதரவை ஆடம்பரத்துக்காக விலைபேசி விற்கக்கூடிய மலிவான ஒரு செயலை அத்தனை பேரும் கண்டித்து தான் ஆக வேண்டியது. இது காலத்தின் கட்டாயம். இது போன்ற திருமணங்கள் இது இனிமேல் ஒரு ஊதாப்பட அளவுக்கு இந்த திருமணங்கள்
எல்லை மீறி விட்டது.
தடுத்து நிறுத்த வேண்டும். நான் ஒரு பிரியங்காவும்
வசி
வசி ரெண்டு பேரும் நலங்கு வைக்கிற ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாங்க. பாவனி அமீர் நலங்கு. நீங்கள் தண்ணீரை ஊற்றி அந்த உடை முழுக்க நீங்கள் நீரால்
ரெயின் எஃபெக்ட், ரெயின் எஃபெக்ட் கொடுத்துட்டாங்க.
அப்போ உடம்பு அப்படியே வெளியில் தெரியுது. அப்போ இதை பார்க்குற பெண்கள் இப்படி ஒரு நிகழ்ச்சியை நம்ம நடத்தினா என்னன்னா இந்த சமூகம் நாசமாக போயிரு. இது இது
புதுசா இருக்கே, இப்படி ஒரு கல்யாணம் பார்த்தது இல்லையே, நலுங்கே புதுசா இருக்கு.
நலங்கு மெஹந்தி வட இந்தியாவில் தான் இப்படி நடக்கும். இந்த பழக்கத்தை தமிழகத்துக்கு கடத்திய பெரும் குற்றவாளிகள் இந்த பிரியங்கா, வசி, அமீர், பாவனி.
கார்பரேட்.
இதெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இல்லை என்றால் சமூகம் சிக்கி சீரழிஞ்சு சின்னாபின்னமாக்கப்பட்டு விடும் என்பதுதான் நடுநிலையாளருடைய கவலை.